ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஐபிஎல் தொடரில் குவாலிஃபயர் ஒன்றில் மிக முக்கியமான போட்டியில் பஞ்சாப் அணி கேப்டனான shreyas iyer அவர்கள் செய்த இந்த ஒரு தவறு தான் தற்போது அவங்களுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சிஎஸ்கே அணிக்கு எதிராக குவாலிஃபயர் ஒன்றில் அவங்க செய்த அதே தவறை தற்போது மீண்டும் பண்ணியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா தற்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய போட்டிகளில் தற்போது மிகவும் விறுவிறுப்பான கட்டத்தில் பஞ்சாப் மற்றும் rcb இந்த இரண்டு அணிகளும் மோதினாங்க. இந்த இரண்டு அணிகள் தான் புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்துல இருக்காங்க. இதன் காரணத்தினால இந்த அணிகள் குவாலிஃபயர் ஒன்றில் மோதினாங்க. முதல்ல டாஸ் வின் பண்ண rcb பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. பஞ்சாப் அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக பிரியான்ஷ் ஆர்யா, பிரப்சிம்ரன் சிங் இரண்டு பேரும் களமிறங்க சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்துட்டாங்க. பிரியான்ஷ் ஆர்யா ஏழு ரன்கள்லையும் பிரப்சிம்ரன் பதினெட்டு ரன்கள்லையும் ஆட்டம் இழக்க மூன்றாவது கால வீரராக shreyas iyer உள்ளே வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த போது ஆஸ்திரேலிய வீரரான விக்கெட் கீப்பர் ஜோஷ் இங்கிலீஷ் உள்ளே வந்தாங்க. அவங்களும் நாலு ரன்கள் ஆட்டம் இழந்துட்டாங்க. நிலைத்து நின்று விளையாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட கேப்டன் shreyas iyer மூணு பந்துகளில் இரண்டு ரன்கள் எடுத்து ஜோஸ் HAZLEWOOD அவர்களுடைய பந்து வீச்சில் விக்கெட் கீப்பர் ஜிதேஷ் சர்மா கிட்ட அவங்க கேட்ச் கொடுத்து வெளியேறிட்டாங்க. பிறகு எந்த வீரரும் நிலைத்து நின்று விளையாடாததன் காரணத்தினால பதினைந்து ஓவர்லேயே அனைத்து விக்கெட்டுகளும் இழந்து நூற்றி ஒரு ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. பிறகு பேட்டிங் பண்ண rcb பத்து ஓவர்லேயே இரண்டு விக்கெட்டை மட்டுமே இழந்து நூற்றி ஆறு ரன்களை எடுத்து எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் வெற்றி பெற்றாங்க. இந்த போட்டியில் தற்போது பஞ்சாப் அணி தோல்வியை தழுவுனதுக்கு மிக முக்கியமான காரணமே கேப்டனான shreyas iyer அவர்கள் எடுத்த மிக மோசமான முடிவு தான் அப்படின்னு சொல்லப்படுது. அது ஏன் அப்படின்னா, இந்த சீசன் முழுக்க கேப்டன் shreyas iyer மூன்றாவது கால வீரராக தான் களமிறங்கி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு முறையும் அந்த அணி சிக்கலில் இருக்கும்போது மூன்றாவது கால வீரராக களமிறங்கக்கூடிய இவங்க ஆட்டத்தை நிலைத்து நின்று விளையாடி கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போய் போட்டியை வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பாங்க. ஆனால் இந்த முறை ஒரு விக்கெட் விழுந்த உடனே இவங்க இறங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில ஜோஸ் இங்கிலீஷ் களமிறக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு நியூ பாலில் விளையாடுவது ரொம்பவே சிரமமாக இருந்துச்சு. அவங்களும் தன்னுடைய விக்கெட்டை இழந்துட்டாங்க. பிறகு நான்காம் கால வீரராக வந்த ஸ்ரேயஸ் ஐயரும் HAZLEWOOD அவருடைய பந்து வீச்சில் விக்கெட் கீப்பரிடம் கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு குவாலிஃபயர் ஒன் போட்டியில் பார்த்தீங்கன்னா இதே போல தான் சிஎஸ்கே அணிக்கு எதிராக HAZLEWOOD பந்து வீச்சில் சீக்கிரமே தன்னுடைய விக்கெட்டை இழந்துருவாங்க shreyas iyer. கேப்டனாக இருக்கக்கூடிய shreyas iyer நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இயர்லி விக்கெட் போகும்போது இவங்க மூன்றாம் கால வீரராக எப்போதும் போல் களமிறங்கி நியூ பாலில் வந்து கான்ஃபிடண்ட்டாக விளையாடி விக்கெட் விழாமல் தடுத்து நிறுத்தியிருக்கணும். ஆனால் எப்போதும் மூன்றாவது காலத்தில் களமிறங்கக்கூடிய இவங்க தன் மீது நம்பிக்கை இல்லாமல் மற்றொரு வீரராக முன்னாடி அனுப்பிட்டாங்க. அவங்க மீது ப்ரெஷர் கிரியேட் ஆகி அவங்க தன்னுடைய விக்கெட்டை இழக்க பிறகு ஸ்ரேயஸ் ஐயருக்கும் ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு. இதனால் அவங்களும் இயல்பான ஆட்டத்தை வெளிப்படுத்த முடியாமல் இந்த போட்டியில் விக்கெட்டை இழந்துட்டாங்க. இதுதான் தோல்விக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அவங்க மட்டும் மூன்றாம் கால வீரராக களமிறங்கி ஜோஸ் HAZLEWOOD அதே போல் புவனேஸ்வர் குமார் இவங்க திறமையான புதுபந்தில் வீசக்கூடிய ஸ்விங் பவுலிங்கை இவங்க தடுப்பாட்டம் ஆடி விளையாடி இருந்தாங்க அப்படின்னா பிறகு அணியினுடைய ஸ்கோரை படிப்படியாக இவங்க உயர்த்தி ஒரு நல்ல டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கலாம். நம்பிக்கை இல்லாமல் எடுத்த ஒரு முடிவு தற்போது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இவங்களுக்கு ஏற்படுத்திருச்சு. இவங்க அடுத்து பார்த்தீங்கன்னா எலிமினேட்டர் டூ போட்டியில் எந்த அணியோடு மோத இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.